கலித்தொகை குறிஞ்சிக் கலி நோக்குங்கால் நோக்கித் தொழூஉம் பிறர் காண்பார் தூக்கு இல்லி தூற்றும் பழியெனக் கை கவித்துப் போக்குங்கால் போக்கு நினைந்து இருக்கும் மற்று நாம் காக்கும் இடம் அன்று இனி எல்லா. இவன் செய்வம். பூக்குழாய் செல்லல் அவனுழைக் கூவிக் கூவி விரும்பி யான் விட்டேனும் போல்வல் என் தோள்மேல் கரும்பு எழுது தொய்யிற்குச் செல்வல் எங்கு ஆக இருந்தாயோ என்று ஆங்கு இரு. அவன் நின் திருந்தொடு மேல் விழுந்து இரக்கும் நோய் தீர்க்கும் மருந்து நீ ஆகுதலான். இன்னும் கடம் பூண்டு ஒருகால் நீ வந்தை உடம்பட்டாள் என்னாமை என் மெய்தொடு இஃதோ? அடங்கக் கேள். நின்னொடு சூழுங்கால் நீயும் நிலம் கிளையா என்னொடு நிற்றல் எளிது அன்றோ? மற்று அவன் தன்னொடு நின்று விடு. தலைவிக்குத் தோழி கூறுகிறாள், அவன் உன்னை பார்க்கும் போதெல்லாம் உன்னை பார்த்து வணங்குவான். மற்றவர்கள் அதை பார்த்தால் பழி சொல்வார்கள் என்று வெட்கப்படவும் மாட்டான். அவன் உன்னை விட்டுப் போகும்போது இந்த களவொழுக்கத்தால் பழி வருமே என்று பயந்து கைகூப்பி உன் பிரிவை நினைத்து வருத்தத்துடன் போவான். இந்த உறவை இனிமேல் மறைத்து வைத்து காப்பது கடினம். அழகுடையவளே, இப்போது நாம் என்ன தான் செய்ய முடியும்? பூக்களைச் சூடிய பெண்ணே, நீ அவனை பார்க்கச் செல்லும் போதெல்லாம் நான் போகாதே போகாதே என்று பலமுறை கூவி அழைத்தாலும் நீ விரும்பிச் செல்வது போலவே இருக்கும். உன்னை தடுக்க முடியவில்லை என்பதை இப்படி மறைமுகமாக சொல்கிறாள். நான் என் தோள்களில் சந்தனத்தால் தொயில் இடுவது போல பாசாங்கு செய்து அங்கிருந்து போய்விடுவேன். அவன் உன்னை பார்த்து நீ இங்கேயேதான் இருந்தாயோ என்று கேட்டால் நீ தயங்காமல் அவனருகே செல். அவன் உனது அழகான பாதங்களில் விழுந்து மன்றாடுவான். அவனது காதல் நோய்க்கு நீதான் மருந்து. இன்னும் ஒரு முறை நான் சொல்வதைச் செய்ய உறுதியுடன் வா. அவன் உன்னை பின்தொடர்ந்து வரும்போது என் உடலைத் தொடாதே என்று நீ சொல். நான் சொல்வதை முழுமையாக கேள். மணம் பேசுவது பற்றி நான் உன்னோடு பேசும்போது நீயும் தலைகுனிந்து நிலத்தில் விரலால் கிறுக்கிக் கொண்டு என்னுடன் நிற்பது உனக்குச் சுலபம்தானே? அதன் பிறகு அவன் தலைவன் தன் கடமையாகிய திருமணத்தைச் செய்து முடிப்பான். சுருக்கம்: தலைவனின் வெளிப்படையான காதலால் களவொழுக்கம் மறைப்பது கடினம் என்பதை தோழி தலைவிக்கு உணர்த்துகிறாள். திருமணத்திற்கு தலைவனைத் தூண்ட அவன் பின்தொடரும்போது என்னைத் தொடாதே என்று தலைவி சொல்ல வேண்டும். தோழி திருமணம் பற்றிப் பேசும்போது தலைவி வெட்கத்துடன் தலைகுனிந்து நிற்பதன் மூலம் தலைவன் தன் கடமையாகிய திருமணத்தை உடனே செய்து முடிப்பான் என தோழி வழிகாட்டுகிறாள்.
ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.